அன்பிற்கினிய Green Tamil தொலைக்காட்சியின் இனிய தமிழ் நெஞ்சங்களே, அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். டாக்டர் உ வே சாமிநாதையர் அவர்கள் இயற்றிய என் சரித்திரம் என்னும் நூலை தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டு வருகிறோம் அல்லவா? அந்த வகையில் இன்றைய பதிவில் அத்தியாயம் நூற்று பத்தொன்பதில் உள்ள புறநானூற்று பதிப்பு என்ற தலைப்பில் உள்ள செய்திகளை கண்டு இப்பதிவை நிறைவு செய்யலாம் என்று கருதுகிறேன். இந்த தலைப்பில் உள்ள செய்திகள் நம்மை மிகவும் வியப்பில் ஆழ்த்துகின்றன. ஆகையினால் பெரும்பாலும் இதில் வரக்கூடிய நடையை டாக்டர் உ வே சாமிநாதையர் அவர்கள் கூற்றிலேயே சொல்லலாம் என்று நினைக்கிறேன். ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்று நான்காம் வருஷம் செப்டம்பர் மாதம் புறநானூறு பதிப்பித்து நிறைவேறியது. நான் பதிப்பித்த எட்டு தொகை நூல்களுள் இதுவே முதலாவது. ஆதலால் முகவுரையில் எட்டு தொகைகளையும் பற்றிய வரலாற்றையும் எழுதினேன். அகம் புறம் என்னும் இருவகை பொருள்களின் இயல்பையும் விளக்கினேன் என்று தொடங்குகிறார் இந்த தலைப்பிலே. அப்படி தொடங்கிய அவர் முகவுரையில் என்ன எழுதினார் என்பதை அடுத்து தொடர்கிறார். புறநானூற்றில் தெரிய வந்த பல வகை செய்திகளையும் தொகுத்து ஓர் அகவலாக அமைத்தேன். உரையை பற்றிய செய்திகளையும் சுருக்கமாக தெரிவித்துவிட்டு எனக்கு கிடைத்த ஏட்டுச்சுவடிகளின் நிலையை யாவரும் உணரும் பொருட்டு பின்வருவாறு புலப்படுத்தினேன் என்று சொல்லி எழுதுகிறார். இதில் இந்த புறநானூற்றுக்காக அவர் பட்ட துன்பங்கள், இந்த நூலை தொகுப்பதற்கு அவர் பட்ட பாடுகள், அதில் ஏட்டுச்சுவடிகளிலே இருந்த நிலைகள் ஆகிய அனைத்தையும் சொல்லுகிறார். அதை அப்படியே சொல்லுகிறேன். உரையில்லாத மூலங்கள் எழுத்தும் சொல்லும் மிகுந்தும் குறைந்தும் பிறழ்ந்தும் திரிந்தும் பலவேறு பலவாறு வேறுபட்டிருந்தது அல்லாமல் இவற்றுள் சில பாடல்களின் பின் திணை எழுதப்படாமலும், சிலவற்றின் பின் துறை எழுதப்படாமலும், சிலவற்றின் பின் இரண்டும் எழுதப்படாமலும், சிலவற்றின் பின் பாடினோர் பெயர் சிதைந்தும், சிலவற்றின் பின் இருவர் பெயருமே சிதைந்தும், சில பாடல்கள் இரண்டு இடத்து எழுதப்பட்டு இரண்டு இரண்டு எண்களை ஏற்றும், வேறு வேறு இடத்தில் இருத்தற்குரிய இரண்டு பாடல்கள் ஒருங்கு எழுதப்பட்டு ஓர் எண்ணை ஏற்றும், சில முதல் பாகம் குறைந்தும், சில இடைப்பாகம் குறைந்தும், சில கடைப்பாகம் குறைந்தும், சில முற்றும் இன்றியும், ஒரு பாடலின் அடிகளுள் ஒன்றும் பலவும் வேறு பாடல்களின் அடியோடு கலந்தும், ஓரடியே ஒரு பாட்டுள் சில இடத்து வரப்பெற்றும் பொருள் தன்மை காணாத வண்ணம் இருந்தன.
இன்னும் பல வகைப்பட்ட மாறியும் கையெழுத்து பிரதிகள் இருந்தன. இவற்றை பரிசோதித்து வருகையிலே இந்நூலிலிருந்து வேறு நூல்களுடைய பழைய உரைகள் இடையிடையே உரையாசிரியர்களால் பூர்த்தியாகவும் சிறிது சிறிதாகவும் எடுத்து காட்டப்பட்டிருந்த உதாரணங்கள், சிற்சில பாடல்கள் உள்ள வழுக்களை நீக்கி செவ்வை செய்து கொண்டு பொருள் உண்மை காணுவதற்கும், சிற்சில பாடங்களில் குறைந்த பாகங்களை நிரப்பிக் கொள்வதற்கும், பிறழ்ந்து கிடக்கும் சில பாடல்களை ஒழுங்குபடுத்தி வரையறை செய்து கொள்வதற்கும் பெருந்துணையாக இருந்தன என்று அந்த புறநானூற்று முன்னுரையிலே தாம் குறிப்பிட்ட செய்தியை இங்கே குறிப்பிடுகிறார். அதிலே புறநானூற்றில் மற்ற நூலுக்கு இல்லாத சிறப்பு என்ன என்று சொன்னால், பாடப்பட்டோர் மன்னர்கள், அதாவது வள்ளல்கள், புரவலர்கள், பாடியோர் புலவர்கள், சில பாடல்கள் அரச புலவர்களே இருந்து பாடியிருக்கிறார்கள். இப்படியெல்லாம் இதை படிக்கும் பொழுது தமிழ்நாட்டினுடைய அந்த கால வரலாற்றை அறிந்து கொள்வதற்கு இது ஒரு பெரும் துணையாக இருக்கிறது என்று கருதி இருக்கிறார் டாக்டர் உவேசா. ஆகையினால இதிலிருந்து வருகின்ற செய்திகளை தனியாக எழுதலாம் என்றால் அதை நாம் ஆராய்ச்சியாளர்களுக்கே விட்டுவிடலாம். ஏனென்றால் இன்னும் பல நூல்களை பதிப்பிக்க வேண்டியிருக்கிறது என்று உவேசா அவர்கள் எண்ணினார்களாம். ஆகையினால இது இந்த நூலை பதிப்பிக்கும் பொழுது அதில் என்ன செய்திருக்கிறார் என்றால், அதாவது ஆராய்ச்சி செய்யக்கூடிய அறிஞர்களுக்காக புறநானூற்றிலே கண்ட நாடுகள், கூற்றங்கள், ஊர்கள், மலைகள், ஆறுகள் என்பவற்றின் பெயர்களை அகராதி வரிசையிலே தொகுத்து அமைத்திருக்கிறார். பாடினோர் பாடப்பட்டோர் வரலாறுகளை சுருக்கமாக தெரிவித்து அவர் பெயர்களில் காணப்படும் பேதங்களையும் தனியே பதிப்பித்திருக்கிறார். இப்படி தாம் செய்திய செய்த செய்திகளை குறிப்பிட்டிருக்கிறார். அடுத்து தமக்குத்தாமே அவர் வியப்படைகிறார் பாருங்கள். புஸ்தகம் முடிந்து பார்க்கும் பொழுது நானா இவ்வளவும் செய்தேன் என்று எனக்கே பிரமிப்பாக இருந்தது. உடனே இறைவன் திருவருளை வழுத்தினேன். புஸ்தகத்தின் அமைப்பை பார்த்து நண்பர்களெல்லாம் பாராட்டி எழுதினர். அப்பொழுது அவர் மனதிலே இருந்த வருத்தத்தையும் சொல்லுகிறார். இதை பார்க்க சேலம் ராமசாமி முதலியாரும் பூண்டி அரங்கநாத முதலியாரும் இன்புறுவதற்கு இவ்வுலகில் இல்லையே என்ற வருத்தம் உவேசா மனதிற்கு வந்ததாம். புஸ்தகம் வெளிவந்த பின்னர் எனக்கு பல புதிய நண்பர்கள் பழக்கமாயினர். இதை உவேசா அப்படி சொல்லுகிறார். பலர் இன்ன இன்ன நூலை பதிப்பித்து வெளியிட வேண்டும் என்று அன்புடன் தூண்டு தூண்டினார்கள். தி த கனகசுந்தரம் பிள்ளை அவர்கள் மணிமேகலையையும் உதயணன் கதையையும் பதிப்பிக்க வேண்டும் என்று எழுதினார். போ குமாரசாமி முதலியார் பதிற்றுப்பத்தையும் அகநானூற்றை வெளியிட வேண்டும் என்றும் தக்க பொருளுதவி செய்வதாகவும் தெரிவித்தார். நான் இந்நூல்களையெல்லாம் வேறு சில நூல்களையும் ஆராய்ந்து கொண்டுதான் வந்தேன். ஒரு நூலை பார்த்து வருகையில் சலிப்பு ஏற்பட்டால் வேறொன்றை பார்ப்பேன். ஒன்றுக்கொன்று குறிப்பு எழுதும்போது தளர்ச்சி உண்டானால் மற்றொன்றை படித்து இன்புறுவேன். இப்படி மாறி மாறி நூல்களை பார்த்து வந்தமையால் பல நூல்கள் என் ஆராய்ச்சியில் இருந்து வந்தன என்று உ வே சா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆக அந்த எட்டு தொகை நூல்களிலே புறநானூறு போக எஞ்சியிருக்கின்ற நூல்களையும் சில காப்பிய நூல்களையும் அவர் ஆராய்ந்து வந்திருக்கிறார் என்று தெரிகிறது. இந்த இடத்திலே ஒரு மகிழ்ச்சியான செய்தியை சொல்லுகிறார் டாக்டர் உ வே சா. என்னவா, புறநானூறு நிறைவேறியவுடன் மேற்கொண்ட ஆராய்ச்சி வேலையை நடத்தி வருவதற்கு வசதியான வீடு இருந்தால் அனுகூலமாக இருக்கும் என்று நினைத்தாராம். ஏனென்றால் தந்தையார் ஏதேனும் ஒரு வீடு சொந்தத்தில் வாங்க வேண்டும் என்று முயற்சி செய்தாராம் அவருடைய தந்தையார். ஆனால் அவர் காலத்தில் அது கைகூடவில்லை. காரணம் போதிய பொருள் இன்மைதான். ஆக இடவசதி அவசியம் வேண்டியதாக இருந்தது. இனிமேல் தாமதம் செய்யக்கூடாது என்று நினைத்து கையில் இருந்த தொகையோடு ஒரு பகுதி கடனாக பெற்று ரூபாய் மூவாயிரத்துக்கு கும்பகோணத்தில் சகாஜ நாயகர் தெருவில் ஒரு வீடு வாங்கியிருக்கிறார். அந்த வீட்டை அவருக்கு விற்றவர் பெயரும் என்ன பாருங்க, இவர் பெயர் தான் சாமிநாத ஐயர் என்பவர். அவரிடம் அதை வாங்கியோடு அது அவருடைய மனம் நோகக்கூடாதுங்கிறதுக்காக என்ன சொல்லியிருக்கிறார் பாருங்க உவேசா. இந்த வீடு உங்களிடம் இருந்தாலும் என்னிடம் இருந்தாலும் ஒன்று தான். ஏன் சாமிநாத ஐயர் வீடுன்னு சொன்னால் உங்கள் வீட்டை உங்களையும் சொல்ல போகிறாங்க, என்னையும் சொல்ல போகிறாங்க. ஆகையினால ரெண்டு பேருடைய பேரும் ஒன்று தானே அப்படின்னு சொன்னாராம். ஆனால் அந்த வீடு சற்று விசாலமாக இருந்ததாம். அந்த வீடு மூன்று கட்டும் மாடியும் உள்ளது. எங்கள் குடும்பத்திற்கு மிகவும் வசதியாக அமைந்திருந்தது. காவேரி கரையில் காலேஜுக்கு எதிரே இருந்தமையினால காலேஜில் முதல் மணி அடித்த பிறகு கூட புறப்பட்டு போய் சேரும்படி இருந்தது. நல்ல நாளில் சொந்த வீட்டில் குடிபுகுந்து தமிழ் ஆராய்ச்சியை நடத்தி வந்தேன். ஆக அந்த காலத்தில் ஒரு தமிழ் புலவர் சொந்த வீடு வாங்குவதென்றால் எவ்வளவு சிரமமான காரியம் என்பதை பாருங்கள். அதுவும் அந்த காலத்தில் மூவாயிரம் ரூபாய் என்பது மிகப்பெரிய தொகை. அந்த தொகையை கொடுத்து அந்த வீட்டை வாங்கி, அதுவும் தமிழ் நூல் பதிப்பித்ததுனால வந்த வருவாயோடு கடனாகவும் பெற்று, அடுத்து சில உபகாரிகளுடைய ஒரு உதவியை பெற்று அந்த வீட்டை வாங்கி இருக்கிறார். இப்படி புறநானூற்றை பதிப்பித்து வெளியிட்ட உடனே பலரும் அவருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். அவர்களில் மிகவும் முக்கியமானவர் பாலவநத்தம் ஜமீன்தாராகிய பாண்டித்துரை தேவர். அதில் அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, தங்களால் உலக உபகாரமாக அரிய நூல்களை அச்சிடுவதற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட நன்முயற்சிக்கு என்னால் இயன்ற உதவியை செய்ய எப்பொழுதும் ஆவலுற்று இருக்கிறேன். அதற்குரிய நல்ல சமயம் அறிவிக்க கேட்டுக்கொள்ளும் அப்படின்னு போட்டு தங்கள் பாண்டித்துரைன்னு கடிதம் எழுதியிருந்தாராம். அந்த கடிதத்தினுடைய நாள் பதினான்கு பதினொன்று ஆயிரத்து எண்ணூற்று தொண்ணூற்று நான்கு. அப்புறம் அந்த கடிதம் வந்த பின்னால் சில வாரங்களுக்கு பின்னால் திருவாவடுதுறை சன்னிதானத்தை சந்திக்கிறதற்கு சந்திப்பதற்காக பாண்டித்துரை தேவர் திருவிடைமருதூருங்கிற ஊருக்கு வந்திருக்கிறார். அவ அவரை உவேசாவை அங்கே வருமாறு கேட்டுக்கொண்டு கடிதம் எழுதியிருக்கிறார். ஆகையினாலே அவரை சந்திப்பதற்காக திருவிடைமருதூர் பொண்ணு போயிருக்கிறார். அப்போ ரெண்டு பேரும் உரையாடும் பொழுது, சரி புறநானூற்றை பதிப்பிச்சாச்சு, இனி என்ன நூல்களில் வெளியிடுறதா இருக்குது அப்படின்னு கேட்டிருக்கிறார் பாண்டித்துரை தேவர். பல நூல்கள் இருக்கின்றன, மணிமேகலை அச்சிடலாம் என்று நினைத்தேன். ஆனால் இன்னும் அதில் உள்ள சில விஷயங்கள் தெளிவுபடவில்லை. புறத்திரட்டு என்ற தொகை நூல் ஒன்று இருக்கிறது. அதில் இப்போது வழக்கில் இல்லாத பல நூற்செயற்கள் உள்ளன. புறநானூற்றை பதிப்பித்த போது புறத்துறைகளின் இலக்கணத்தை தெளிவாக தெரிந்து கொள்ள எண்ணினேன். அந்நூலில் கண்ட துறைக்கு விளக்கம் தேடுகையிலே புறப்பொருள் வெண்பாமாலை மிகவும் உபயோகமாக இருந்தது. அதனை நன்கு ஆராய்ந்தேன். அதற்கு பழைய உரை ஒன்று என்பால் இருக்கிறது. மூல மாத்திரம் சரவண பெருமாளையரால் முன்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இப்போது உரையுடன் வெளியிடலாம் என்று எண்ணுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்புறம் இப்படி சொன்ன உடனே பாருங்க, பாண்டி வள்ளல் பாண்டித்துரை தேவரை நினைக்கையிலேயே நம்முடைய கண்கள் குளமாகின்றன. ஏனென்றால் மதுரைக்கு அவர் வரும்பொழுது அவரை பற்றி ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் பாலவநத்தம் ஜமீன்தார், ராமநாதபுரம் அரண்மனையிலே பிறந்தவர். அவர் நான்காம் தமிழ்ச்சங்கம் என்று மதுரையில் இப்பொழுது வழங்குகிறதல்லவா, அதை நிறுவியவர். அப்படி நிறுவியதற்கு காரணமே என்ன என்று சொன்னால், மதுரைக்கு வரும்பொழுது தொல்காப்பியமும் திருக்குறளும் அவருக்கு கிடைக்கவில்லை. அடடா, தமிழ்ச்சங்கம் வைத்து வளர்த்த இந்த மதுரையிலே இந்த நூல்கள் கிடைக்கவில்லை என்று ஆதங்கப்பட்டு தன் வீட்டையே தமிழ்ச்சங்கமாக அமைத்து அவர் மிக பெரும் தொண்டாற்றியிருக்கிறார். இன்றைக்கு அந்த தமிழ்ச்சங்கம் அங்கே தமிழ்ச்சங்கம் சாலை என்றே இருக்கிறது. அங்கே ஒரு கல்லூரி ஒன்று தமிழுக்காக நடந்து வருகிறது. இதையெல்லாம் நீங்கள் அறிந்தது தான். இருந்தாலும் இந்த இடத்திலே பாலவநத்தம் ஜமீன்தார் பாண்டித்துரை தேவருக்கு நன்றி கூறும் பொருட்டு இந்த பதிவிலே நான் சொல்ல விரும்புகிறேன். ஏனென்றால் தமிழிலே எவ்வளவு ஆர்வம் இருந்திருக்க வேண்டும் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அது மட்டுமன்றி சுதேசி கப்பல் இயக்கம் என்ற ஒன்றை வ உ சி அவர்கள் ஆரம்பித்த போது அதற்கு தலைவராக இருந்தவரும் பாண்டித்துரை தேவர் தான். அதுக்கு செயலாளராக இருந்தவர் தான் வ உ சி. இந்த செய்திகளை எல்லாம் மனத்திலே இந்த இடத்துல நாம் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட வள்ளல் என்ன செய்திருக்கிறார் பாருங்கள். ராமநாதபுரம் போன உடனே உவேசாவுக்கு ஒரு செய்யுள்ள கடிதமும் ஐநூறு ரூபாய்க்கு ஒரு உண்டியலும் பதினேழு பன்னெண்டு ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்றி நாலு அன்றைக்கு அனுப்பி வைத்திருக்கிறார். அந்த கடிதத்தில் செய்யுளாக இருக்கிறது. அந்த செய்யுளிலே திங்கள் புரையும் திருவதனச் செவ்வி ஒரு பங்கின் அமர் பெருமான் பதமலரே துங்க முடிக்கு அணியா தாங்கி முது பறவை வேலி படிக்கு அணியா என்றும் பல நூல் வடிக்கும் உளத்தார்க்கு ஒரு நிதியா ஓங்கு புகழ்மேய வளத்தால் உயர் குடந்தை மன்னி துளக்கரிய நேமிநாதன் மருகி நேயம் அணையாளோடு வாழ் சாமிநாத ஐய தகு நண்ப என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஆக நண்பர் என்றே சாமிநாதையரை குறிப்பிட்டிருக்கிறார். இப்படி அவர் பணத்தையும் அனுப்பி இவரை பாராட்டியும் அனுப்பி அனு அந்த நிகழ்வை சொல்லி என்ன சொல்லுகிறார்? பாண்டித்துரை தேவர் இங்கனம் செய்த உதவியை நான் பாராட்டி எழுதியதோடு அம்பலவான தேசிகரிடமும் தெரிவித்தேன். அதாவது திருவாவடுதுறை மகா சன்னிதானத்திலே சொல்லியிருக்கிறார். உடனே அவர் என்ன பண்ணியிருக்கிறார் பாருங்க, முந்நூறுரூபா கொடுத்துருக்கிறார். ஆக இங்கே ராமநாதபுரம் பாலவனத்தன் ஜமீன்தார் இருக்கிறார்களே நம்ம பாண்டித்துரை தேவர் ஐயா அவர்கள், அவர்கள் ஐநூறு ரூபாய்க்கு உண்டியல் அனுப்பிச்சிருக்கிறார். இங்கே மகா சன்னிதானம் முந்நூறு ரூபாய் கொடுத்திருக்கிறார். கொடுத்த உடனே பாண்டித்துரை தேவர் கடிதம் புறப்பொருள் வெண்பாமாலை பதிப்பை தொடங்க தூண்டுகோலாக இருந்தது. அடுத் அந்த நூலை அடுத்தபடி பதிப்பிக்க எடுத்து வைத்து கொண்டாராம் உவேசா. இந்த புறப்பொருள் வெண்பாமாலை பற்றி ஒரு குறிப்பு சொல்லுகிறார். அந்த குறிப்பு பயன்படும், ஆகையினால அதை சொல்லுகிறேன். புறப்பொருள் வெண்பாமாலை என்பது புறப்பொருளின் இலக்கணத்தை கூறும் சூத்திரங்களையும் அவ் இலக்கணத்திற்குரிய இலக்கியமாகிய வெண்பாக்களையும் கொண்டது. ஆனால் புறப்பொருள் வெண்பாமாலை சூத்திரத்தை சூத்திரம் என்று சொல்லுகின்ற ஒரு மரபு இல்லை, அதை கொழு என்று சொல்வார்கள். அப்படித்தான் உவேசா அவர்கள் தன்னுடைய பதிப்பிலும் குறிப்பிட்டிருக்கிறார். சூத்திரம் என்று குறிப்பிடவில்லை. அந்த சூத்திரம் என்றாலும் கொழு என்றாலும் ஒன்றுதான். ஆகையினாலே தான் அந்த சொல்லை பயன்படுத்தியிருக்கிறார். ஆக சேரகுலத்தில் பிறந்த ஐயன் ஆரிதனார் என்பவர் அந்த நூலின் ஆசிரியர். என்னிடம் இருந்த உரையின் ஆசிரியர் இன்னார் என்று அக்காலத்தில் அவருக்கு தெரியலையா. பிறகு ராமநாதபுரம் மகாவித்வான் ஸ்ரீ ரா ராகவையங்கார் மதுரை தமிழ் தமிழ்ச்சங்கத்தில் ஒரு சுவடியில் கண்ட குறிப்பினாலே அந்த உரையாசிரியர் மாகரல் சாமுண்டி தேவநாயகர் என்று புலப்படுத்துவதாக தெரிவித்தார். இதை வைத்து புறப்பொருள் வெண்பா மாலையை முழுமையாக புறப்பொருள் வெண்பா மாலை ஐயனார் இதனார் இயற்றிய புறப்பொருள் வெண்பா மாலை மூலமும் சா மாகரல் சாமுண்டி தேவநாயகர் எழுதிய உரையும் என்று சொல்லி அதை உவேசா அவர்கள் பதிப்பித்திருக்கிறார்கள். ஆக புறப்பொருள் வெண்பாமாலை சுவடிகள் சில இருந்தன, இவற்றையெல்லாம் வைத்து அவர் பதிப்பித்து முடித்திருக்கிறார். ஆக எல்லாவற்றையும் தயார் செய்து கொண்டு அந்த புறப்பொருள் வெண்பாமாலையை அச்சுக்கு கொடுத்த செய்தியையும் சொல்லி இதை நிறைவு செய்கிறார். ஆக புறப்பொருள் வெண்பாமாலை வந்த ஒரு வரலாற்றை இங்கே நமக்கு சொல்லி இந்த அத்தியாயத்தை நிறைவு செய்கிறார். ஆக புறப்பொருள் வெண்பாமாலை பதிப்பு வந்த பின்புதான் புறநானூறு என்று சொல்லக்கூடிய நூலிலே இருக்கின்ற திணை துறை விளக்கங்கள் எல்லாம் அதில் விட்டு போயிருந்தவையெல்லாம் இந்த புறப்பொருள் வெண்பா மாலையை ஆதாரமாக கொண்டுதான் எழுதியிருக்கிறார். அதில் புற அந்த புறநானூற்றில் பதினோரு திணைகளை பற்றிய குறிப்பும் எங்கே இருந்து எடுத்து எழுதியிருக்கிறார்னா இங்கே புறப்புற வெண்பா மாலையில் தான். காரணம், தொல்காப்பியத்தில் வந்து அகத்திணை ஏழு என்றால் புறத்திணையும் ஏழு என்று தான் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆகையினால் தொல்காப்பியத்திலே இருக்கின்ற அந்த புறப்பொருள் இலக்கணங்களை இங்கே குறிப்பிட முடியாது. ஆக அதற்கும் பேர் உதவியாக இருந்தது இந்த புறப்பொருள் வெண்பாமாலை என்று சொல்லி இப்பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.